ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து எழுதிட்டு வந்திருப்பீங்க. எழுதிட்டு எல்லாருமே ரொம்ப கண்டிப்பாக மைண்ட் அப்செட்டில் தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். எனக்கும் அந்த நிலமை தான். ஏன் அப்படின்னா கொஸ்டின் பேப்பர் வந்து புதுசாக சிலபஸ் வந்து மாற்றிருந்தாங்க. பட் இருந்தாலும் வந்து இந்த அளவுக்கு கேட்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து அக்செப்ட் பண்ணல தமிழில். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து டஃப்பாக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் நான் மெயினாக வந்து ஃபஸ்ட்டு என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, டிவி சேனல் எல்லாமே இந்த குட்டி குஞ்சான்ஸ் எல்லாமே இப்போ தான் வந்துட்டு எல்லாம் ஈஸி ஈஸி அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலைங்க, எப்படி தான் அவங்க ஈஸி அப்படிங்கிறாங்கன்னே தெரியல. ஒன்றுமே படிக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு எழுதிட்டு ஒரு ஐம்பது ஒரு ஐம்பது கொஸ்டின் அறுபது கொஸ்டின் இப்படி வந்து ரைட்டாக போட்டாவே உடனே வந்து ஈஸி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஃபஸ்ட்டு இவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஈஸின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஃபஸ்ட்டு எலிஜிபிளே இல்லை ஒரு கவர்மெண்ட் ஜாப் போகிறதுக்கு. கொஞ்சமாச்சும் அனலைஸ் பண்ணாமல் எதுவுமே சொல்லாமல் ஒரு சேனலில் வந்து நியூஸ் சேனலில் வந்து எப்படிங்க ஈஸி அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்குறீங்க? அவன் அவன் கஷ்டப்பட்டு எவ்வளோ படிச்சுட்டு மாங்கு மாங்குன்னு மூணு நாலு வருஷம் படிச்சிட்டு இருக்கோம். போய் பார்த்தா அங்கே வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலேயே இருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரல. டென்த்து ஸ்டாண்டர்ட் தான் சிலபஸ்ஸு, ஆனால் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலேயே வரல. அதையும் தாண்டி எங்கேருந்து தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டே தெரியல. அப்படி இருந்தாலும் வந்து ஈஸி ஈஸி அப்படின்னு சொல்லி சில தற்குறிங்கள்லாம் பேட்டி கொடுக்குறாங்க. அது எப்படி எதை வச்சு ஈஸி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே தெரியல. அவ்வளோ எனக்கு ஆதங்கமாக வெறியாக வருது. எவ்வளோ புக்கு எவ்வளோ இது மெட்டீரியல் எல்லாமே வச்சு படித்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசியில் எங்கே தான் கொஸ்டின் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாலுமே சுத்தமாக புரிய புரியலைங்க. எனக்கு ஒன்றுமே தெரியல. இன்னும் plus one plus one plus two தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து ஸ்டாண்டர்டு இதுக்கு நாம் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து படித்தோம். ஆனால் இப்போ வந்து இருக்கிற நிலைமையை பார்த்தா அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் இன்னும் படிக்கணும் போல். என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு உண்மையாலும் வெறுப்பாக இருக்குது, வெறுப்பாக கடுப்பாக இருக்குது. ஒரு இது வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்குறாங்களா இல்லை என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியலங்க. அப்படி இல்லையா நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மெட்டீரியலில் படிங்க, இந்த சோர்ஸில் படிங்க, இதில் இருந்தால் கொஸ்டின் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டான மெட்டீரியல் வந்து கொடுங்க. நீங்கள் கவர்மெண்ட் வந்து மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்ணுறீங்களா, அதிலிருந்து தான் கேட்போம் அப்படின்னா நீங்கள் வந்து அதை சொல்லுங்கள். எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாமல் சிலபஸில் இருக்கிறத நாங்கள் கேட்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. சிலபஸில் சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குது அப்படின்னா, குப்தர்கள் இருக்குது அப்படின்னா, அப்போ சிலபஸில் இருக்குது, ஆனால் கொஸ்டின் ஏன் வரல இப்போ இந்த எக்ஸாமுக்கு? இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய டாபிக் எல்லாமே சிலபஸில் இருக்குது. சிலதெல்லாம் எங்கே போச்சு அப்படின்னே வந்து தெரியல. அந்த அளவுக்கு சிலபஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, அவங்க கேட்டிருக்கிறது ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேட்டிருக்காங்க. என்னத்தை சொல்கிறது அப்படின்னே தெரியல. அப்படி இல்லையா நீங்கள் வந்து வெளியே கேட்போம், எங்க வெளியே இந்த புக்கில் இருந்தால் கேட்போம் அப்படின்னா அந்த புக்கை சொல்லுங்கள். எதுவுமே சொல்லாமல் ஒருத்தன் இருக்குது படிக்கணும் அப்படின்னா, இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குன்னா அதுக்கு வந்து நிறைய ஆத்தர்ஸ் நிறைய புக்கு வந்து எழுதியிருக்காங்க. அதுக்குன்னே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட புக்கு இருக்குது. அப்போ நூற்றுக்கு மேற்பட்ட புக்கு எல்லாத்தையுமே வாங்கி வச்சுட்டு நாங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்க முடியுமா? ஒன்றுமே எனக்கு வந்து தெரியலங்க. ஸ்கூல் புக்கை தாண்டி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எவ்வளோ கொஸ்டின், ஒரு அஞ்சாறு கொஸ்டின் வந்து மேக்ஸிமம் வந்து கேட்கலாங்க. அதுக்குன்னு அப்படியே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு forty percent fifty percent question வந்து எங்கே இருக்குதுன்னே வந்து தெரிய தெரியாமல் கேட்டிருக்காங்க அப்படின்னா என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டே தெரியல. நான் இதுக்கு ஏன்னா ஆன்சர்லாம் எதுக்குமே நான் இப்போ வந்து நான் சொல்ல போகிறதில்ல. எனக்கே ஏன்னா முக்கால்வாசிக்கு வந்து ஆன்சரே எங்கே இருக்குது என்னான்ட்டு பாதிக்கு பாதி ஒன்றுமே தெரியல. அந்த அளவுக்கு கடுப்பாக இருக்குது. ஏன்னா எவ்வளோ நான் புக்கு வந்து வச்சு படித்தேன், அதை நான் வேணால் வீடியோ வேணால் போடுறேன். ஒவ்வொரு சப்ஜெக்ட்க்கும் எவ்வளோ எவ்வளோ புக்கு வச்சு படித்தேன். ஆனால் படிச்சுட்டு கடைசியில் போய் பார்த்தா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபேட்டர்னில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்குது. சிலபஸ் மாற்றிட்டாங்க, ஓகே. மாற்றினாலுமே அதில் வந்து இந்த அளவுக்கு டஃப்பாக இவ்வளோ இதாக கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் வந்து எக்ஸெப்ட் பண்ணவே இல்லை. அந்த அளவுக்கு ஏன்னா டஃப்பாக தான் இருந்தது. நிறைய பேர் இதை வந்து ஈஸி ஈஸி அப்படிங்கிறாங்க. ஒருவேளை உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் இருக்குது லீக் ஆகிருக்குமோ என்னான்ட்டு வந்து எனக்கு தெரியல. இல்லை அப்படின்னா வந்து இப்படி ஈஸின்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. நானும் வந்து எல்லா புக்ஸும் படித்தேன், ஸ்கூல் புக்கு. ஆனால் அதிலேருந்து வந்து அவ்வளோவா வந்து சாட்டிஸ்ஃபைடு ஆகிற மாதிரிக்கு வந்து வரல. எனக்கு தெரிஞ்சு ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் தான் வந்து வந்த மாதிரி இருக்குது புக்கில் இருந்து நான் படித்ததில் இருந்துட்டு. அதனால் இது ஈஸிலாம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து கஷ்டம், அதாவது கஷ்டம் மாடரேட், இதுக்கு ரெண்டுக்கும் இடையில ஒரு இது சொல்லணும் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருந்தது. இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ இப்படியே போயிட்டு இருந்தால் என்ன தான் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கு மேலே அதுக்கு பேசாமல் படிக்காதையே போய் எழுதலாங்க. படிக்காமையே வந்து இவ்வளோ படித்து உயரை கொடுத்து காலையில் நாலு மணிக்கு இருந்தே எந்திரிச்சு எவ்வளோ புக்ஸு எவ்வளோ இது வந்து படித்து அதை எல்லா ஒவ்வொரு சப்ஜெக்டையும் வந்து ரி ரிவிஷன் பண்ணி மைண்டில் அதை ஏற்றி எவ்வளோ வந்து கஷ்டப்படுறோம். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அதற்கான பலன் வந்து கிடைக்கலையே அப்படிங்கும் போது நம்ம என்னத்துக்கு அவ்வளோ ஸ்ட்ரகிள் வந்து பண்ணிக்கணும். இப்போ இது எதுவுமே படிக்காமல் போனாலும் இது வந்து நார்மலாக வந்து அந்த மார்க்கு நார்மலாக அந்த மார்க்கை விட இன்னும் ஒரு பத்து மார்க் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சிருக்கும். இவ்வளோ படிச்சுட்டு போகிறதுக்கும் நார்மலாக எதுவுமே படிக்காத போகிறதுக்கும் அந்த வித்தியாசம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து படித்தவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மரியாதையே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். நம்ம ஏன் அப்படின்னா நம்ம இவ்வளோ ஸ்கூல் புக்கு இது எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணுறோங்க, அதிலேருந்து கண்டிப்பாக வரணும்ல. ஏன்னா நம்ம அது படிக்கிறதுக்கே வந்து உயிர் போய் உயிர் வருது. அத்தனை சப்ஜெக்ட்டு அத்தனை ஒவ்வொரு உள்ளுக்குள்ளே இருக்கிற லெசன் எல்லாமே படித்து அதை ரிவிஷன் பண்ணுறதுக்குள்ளே ஒரு சப்ஜெக்ட் முடிச்சுட்டு இன்னொரு சப்ஜெக்ட் போனால் அது மறந்துடும். அதை திரும்ப திரும்ப அப்பப்போ வந்து ரிவிஷன் பண்ணி எவ்வளோ உண்மையாலும் இது நரக வேதனை. உண்மையாலுமே எல்லாமே நிறைய பேர் வந்து தனியார் வேலைக்கு போகிறவங்க மற்றதில் இருக்கிறவங்க எல்லாமே அவனுக்கு என்னப்பா படிச்சிட்டு இருக்கான் ஜாலியாக அப்படிங்கிறாங்க. ஆனால் படிக்கிறது தாங்க ரொம்ப ரொம்பவே வந்து கஷ்டம். ஒரு உடல் உழைப்பு ஏதாவது ஒரு காட்டு வேலை கட்டட வேலைக்கு போயிட்டு வந்து கூட வந்து நிம்மதியாக படுத்துடலாம். ஆனால் இந்த படிக்கிறது வந்து அப்படி இல்லை. மைண்ட் ப்ரெஷர் எவ்வளோ மைண்ட் ப்ரெஷர் ஆகும். அதேமாதிரி எக்ஸாம் கிளியர் பண்ணுவோமா பண்ண மாட்டோமான்ட்டு அந்த ப்ரெஷர் இருக்கும், ஃபேமிலி ப்ரெஷர், அதுக்கப்புறம் இது படித்தது ஒரு பக்கம் வந்து மறந்து போயிட்டே இருக்கும், அதை மேனேஜ் பண்ணணும் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து படிக்கிறதுல தான் வந்து கஷ்டமே வந்து இருக்குது.
அப்படி வந்து கஷ்டப்பட்டு படித்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் பேப்பரை எப்பா இந்த அளவுக்கா வந்து செட் பண்ணுவாங்கப்பா, ஒன்றுமே தெரியலப்பா. அப்படி தான் நீங்கள் செட் பண்ணுறீங்களா? இந்த அளவுக்கு டஃப்பாக வந்து செட் பண்ணுறீங்க. நீங்கள் இந்த செட் பண்ணுற இந்த டைம் கொஸ்டினுக்கெலாம் வந்து நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கொடுத்தா தான் நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வந்து பொறுமையாக வந்து பண்ண முடியும். இவங்க கொடுக்குற இந்த மூணு மணி நேரத்தில் இவங்க கொஸ்டின் என்ன டைப்பில் கேட்டிருக்காங்க, இவங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி இவங்க கேட்டுக்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கே நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டைம் வந்து கொடுக்கணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் போட்டு கூற்று காரணம் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து போட்டு அடிச்சு விட்றாங்க. சிங்கிள் லைனாக இருந்தால் நம்ம மூணு மணி நேரம் வந்து போதும். எல்லாம் மேக்ஸிமம் வந்து கூற்று காரணம் பொறுத்துக இந்த மாதிரியே தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம ஒரு கொஸ்டின் பண்ணுறதுக்கு பதிலாக அங்கே நாலு கொஸ்டின் வந்து ஒரே கொஸ்டின்லேயே இது பண்ணுற மாதிரி வந்து யோசித்து பண்ணணும். ஸோ எப்படிங்க டைம் பத்தும்? எனக்கெலாம் வந்து லாஸ்ட்டாக ஒரு முப்பது கொஸ்டின் வந்து பத்து நிமிஷத்தில் முப்பது கொஸ்டின் வந்து பேலன்ஸ் இருக்குங்க. என்ன தான் யோசித்து டைம் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து பண்ணனாலுமே வந்து அவ்வளோ வந்துருச்சு. கடைசியாக நான்லாம் அந்த முப்பது கொஸ்டின் வந்து டக்கு டக்குன்னு சொல்லி படித்து பார்த்து ஏதோ மேக்ஸ்லாம் ரீசனிங்லாம் வந்து என்னால் ஒர்க் அவுட் பண்ணியே வந்து போடலை, ஏதோ ஆப்ஷன் பார்த்து அப்படியே போட்டு வந்துட்டேன். அவ்வளோ ஒரு ஆதங்கமாக இருக்குது. ஏன் அப்படின்னா தமிழில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இவ்வளோ ரொம்பலாம் யோசிக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படிங்கும் போது தமிழில் நம்ம அங்கே யோசிக்கும் போது அங்கேயே நூறு கொஸ்டினுக்கு வந்து டைம் எடுக்குது. அப்படிங்கும் போது இந்தாண்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து டைம் பத்தலை. தமிழுக்கே ஒன்றரை மணி நேரம் வந்து போயிடுது. அப்படிங்கும் போது இந்தாண்ட ஜிகேவுக்கு அப்போஸ்க்கு வந்து ஒன்றரை மணி நேரம்லாம் வந்து பத்தவே பத்தலை. ஒன்றா டைமை வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்க்ரீஸ் பண்ணணும். அப்படி இல்லையா அந்த கூற்று காரணம் பொறுத்துக்க இந்த மாதிரி இருக்கிறத கொஸ்டின் எல்லாமே வந்து லிமிட்டடாக கேட்கணும். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்கிறதுன்ட்டே எனக்கு ஒன்றுமே தெரியல. அவ்வளோ ஒரு ஆதங்கமாக வந்து இருக்குது. எக்ஸாம் எழுதிட்டு வந்து இன்னும் நான் சாப்பிடக்கூட இல்லை, எதுவும் ஆன்சருமே வந்து செக் பண்ணல. நியூஸில் மட்டும் வந்து சில இது எல்லாமே ஈஸி ஈஸி அப்படின்னு சொல்லி வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு மட்டும் என்னப்பா ஈஸி அப்படிங்கிறாங்க. ஒருவேளை மதுரையில் ஏதோ பஸ்ஸில் எடுத்துகிட்டு போய் எல்லாம் இது பண்ணாங்களே, அப்போக்குது இதாகிடுச்சா, அதனால் கொஸ்டின் பேப்பருக்கு இது வாங்கிட்டாங்களா, எதுக்கு ஈஸிங்கிறாங்கன்ட்டு எனக்கு அவ்வளோ ஆத்திரம் ஆத்திரமாக வந்து வருது. இவ்வளோ படிச்சுட்டு வந்து லெவன்த்து டுவெல்த்தில் இருந்தே வந்து படித்தே வந்து அதிக கொஸ்டின் வந்து வரல. தமிழுக்கெலாம் வந்து பழசு புதுசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற புக்ஸு எல்லாமே வாங்கி படித்து அதில் இருந்துட்டும் வந்து மேக்ஸிமம் கொஸ்டின் வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர் ஆகலை. ஐயோ, என்ன சொல்கிறதுனே எனக்கு வந்து தெரியல. tnpsc இதை யாராச்சும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றா சிலபஸ்க்கு மெட்டீரியல் நீங்கள் இதை படிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக சொல்லணும். தெளிவாக சொன்னால் நம்ம ஒரு எத்தனை மெட்டீரியல் இருக்கோ இருந்தாலும் நாம் அதை வாங்கி வச்சு அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். இல்லைன்னா நாம் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிச்சுட்டு இருப்போம், அவங்க ஒரு டைப்பில் வந்து கொஸ்டின் கேட்க அப்புறம் எதுக்கு வந்து படிக்கணும், அதுக்கு நம்ம படிக்காதையே நார்மலாகவே போயிடலாம் போல். அப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. ஸோ நானே ஒரு யூடியூப் சேனல் you வச்சுட்டு சரி மற்ற ஆஸ்பிரண்ட்டுக்கும் வந்து டீமோட்டிவேட் பண்ணுற மாதிரி வந்து பேசக்கூடாது அப்படின்னு நினச்சாலுமே நிதர்சனமான உண்மை என்னவோ வந்து அதை பேசி தானே ஆகணும்.
கண்டிப்பாக என்னுடைய மாதிரி தான் மற்றவங்களுக்கும் ஆதங்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். நல்லா படித்தவங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ப அவங்களுக்கு தெரியும். சும்மா படிக்காத ஒன்றும் தெரியாமல் போயிட்டு எழுதிட்டு கொஞ்சம் கொஸ்டின் ஆனாலே ரைட் ஆனாலே ஈஸி ஈஸி அப்படின்னு சொல்கிறவங்கள வந்து நான் கணக்குலேயே எடுத்துக்க மாட்டேன். மற்றபடி ஒரு நிறைய வருஷம் படிச்சுட்டு அப்படி இல்லையா நிறைய நல்லா படிச்சுட்டு படித்தவங்களுக்கு வந்து தெரியும் அதிகமாக வந்து புக்ஸில் இருந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் என்ன சொல்கிறது அப்படின்ட்டு எனக்கு ஒன்றும் தெரியல. tnpsc வந்து அப்படியே அவங்களோட இதை மாற்றிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம இதுக்கு மேலே அதுக்கு தகுந்த மாதிரி அட்வான்ஸ்டு லெவலில் தான் வந்து நம்மளை டெவலப் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. ஸோ இதுக்கு மேலே அந்த பழைய இது ஒரு பக்கம் இதாக இருந்தாலுமே ஒரு பக்கம் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே மெட்டீரியல் அவங்க வந்து கரெக்டாக வந்து சொல்லணும், இதை இதில் சோர்ஸ் வந்து படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. தமிழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலதெல்லாம் வந்து ரொம்ப தூய தமிழில் வந்து கேட்டாங்க. ஒளி மரபெல்லாம் நான் கிட்டத்தட்ட எவ்வளோ ப படித்தேங்க. புல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு இதெல்லாம் எனக்கு சுத்தமாக ஐடியாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை. போட்டேன் சிலதுக்கெல்லாம் பாருங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எந்த மெட்டீரியல் இருக்குது என்ன எங்கே படிக்கிறது அப்படின்ட்டே தெரியல. ஒவ்வொரு இதுக்கும் அவ்வளோ வந்து படித்தோம். ஆனால் நிறைய வந்து அது இதில் இருக்கிறது எல்லாமே வரலை. ஸோ அதனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. என்னோடய ஆதங்கமாக கொஞ்சம் இருந்தது, பேசணும் போல் இருந்தது. நிறைய பேர் மெயினாக ஈஸிங்கிறவங்கள சொன்னவங்களுக்கு வந்து பதிலடி கொடுக்கணும், எதுனா திட்டுன்னு வந்து தோணுச்சு. அதனால தான் இது வந்தேன். ஸோ பார்ப்போம் என்ன பண்ணுறது. நம்ம இந்த லைனுக்குள்ளே வந்து வந்துட்டோம், இருந்தால் இதை கைவிட்டும் வந்து போக முடியாது அப்படிங்கிறத மட்டும் அது ஒரு லாஸ்ட்டாக ஒரு two three years four years இப்படி ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த லைனுக்குள்ளே வந்துட்டு நம்ம விட்டுட்டும் போக முடியல. ஏன்னா நம்மளுக்கு வேறு ஆப்ஷனும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லை. இதில் கஷ்டப்பட்டு படித்தாலுமே இதுலேயும் வந்து நாம் நினைக்கிற மாதிரி வந்து வரல அப்படிங்கும்போது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ சொல்கிறதுக்கும் எதுவும் இல்லை. நம்ம இதுக்கு மேலே நம்மள நாமளே டெவலப் பண்ணிட்டு இன்னும் என்ன அப்டேட் வந்து பண்ணணும், கொஸ்டின் பேப்பர் ஸ்டாண்டர்ட் வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இதுக்கு மேலே பண்ணிக்கணும். ஸோ உங்களுக்கு எப்படி இருந்தது, கொஸ்டின் ஈஸியாக இருந்ததா என்னான்ட்டு இது பண்ணுங்கள். அதே மாதிரி மனசு உடஞ்சிடாதீங்க, பார்த்துக்கலாம். ஒன்று நம்மளுக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா சேம் எல்லாத்துக்கும் வந்து ஈஸியாக தான், சாரி கஷ்டமாக தான். நம்மளுக்கு கஷ்டம்னா எல்லாத்துக்கும் கஷ்டமாக தான் இருக்கும், நம்மளுக்கு ஈஸினா மற்றவங்களுக்கும் ஈஸியாக தான் இருக்கும். இந்த படிக்காத டிக்கெட்டுங்க ஈஸி ஈஸின்னு சொல்கிறவங்கள வந்து நீங்கள் கணக்கில் எடுத்துக்காதீங்க, அவங்கள எதுவும் கண்டுக்காதீங்க. ஸோ படித்தவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும், மற்றவங்களுக்கும் வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா கொஸ்டின் பேப்பர் வந்து அப்படி தான் இருக்கும். ஸோ அதனால் யாரும் மனசை உடஞ்சிடாதீங்க. மனசை உடையிறதுனால வந்து எதுவுமே ஆக போகிறதில்ல. ஃபீல் பண்ணாலும் வந்து யாரும் வந்து ஆறுதல் சொல்ல போகிறதில்ல. இல்லை அதனால் வந்து ஒரு ஒரு பர்சன்டேஜ் எந்த இதுவுமே யூஸும் ஆக போகிறதில்ல. ஸோ நம்ம அடுத்தது என்ன பண்ணணுமோ வந்து நாம் அதை தான் யோசிக்கணும். ஸோ அடுத்தது இன்னும் நம்ம என்னென்னா நம்மளை வந்து இது பண்ணிக்கணும், இன்னும் எதை எதெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி அப்டேட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை யோசிங்க. இது போனது போகட்டும், அப்படி இன்றைக்கி ஒரு நாள் அவ்வளோதான், ரிலாக்ஸாக நல்லா தூங்குங்க. ஒரு எதுவும் போட்டு டென்ஷன் பண்ணாதீங்க, ஒரி பண்ணிக்காதீங்க. ஏன்னா இது மட்டுமே வந்து வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பயுமே வந்து சொல்லுவேன். வேறு ஏதாவது வந்து பார்த்துக்கலாம், இருந்தாலும் இந்த லைனுக்குள்ளே வந்திருக்கோம் அப்படிங்கும் போது அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து பார்க்கணும். மனசு உடஞ்சி உக்காந்துட்டோம் அப்படின்னா அதிலிருந்து மீள்றதுக்கே இதுக்கப்புறம் கொஞ்சம் நாட்கள் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த போன நாட்களை திரும்பி வந்து கொண்டுட்டு வர முடியாது. அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அதனால் வர இது இதுக்கு மேலே நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம், நம்மளை வந்து தப்பை வந்து பண்ணதை வந்து திருத்திக்கலாம். ஸோ அதனால் யாரும் தயவு செஞ்சு மனசை உடஞ்சிடாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம வாங்கின ஷார்ட்கட்டில் மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரல, அதுவும் வந்து நான் இங்கே மென்ஷன் பண்ணணும். இதே குரூப் ஒன் கொஸ்டின் பேப்பர் நீங்கள் இப்போ நடந்ததை வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதில் கிட்டத்தட்ட பதினொன்று பன்னெண்டுக்கும் மேற்பட்ட கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் ஒன்லேயே வந்தது. ஆனால் இந்த குரூப் ஃபோரில் வரல அப்படின்னா பார்த்துக்கோங்க எந்த நிலமையில குரூப் ஃபோர் எக்ஸாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வரல அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ உங்களுக்கு கொஸ்டின் ஈஸியாக இருந்ததா என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.